Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற காரை பார்த்தீங்கன்னா Renault Duster அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாடல் 2014 மாடல், வேரியன்ட் RXL 85 BHP engine தான் வண்டியில் இருக்குன்னு இருக்காங்க. ஓனர் 2 ஓனர் வரும். இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,04,000 கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 4,45,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, ABS, air bag, 2 air bag வந்துடும், alloy wheel, cruise control வந்துடும், டச் ஸ்க்ரீன் வந்துடும், பார்க்கிங் சென்சார் இருக்குது, ரிவர்ஸ் கேமரா இருக்குது. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் போட்டிருக்கு. ரிமோட் லாக் வந்துடும். டயர் பண்ண பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 70% நல்லாயிருக்கும்னு இருக்காங்க. இந்த கார் பார்க்க மாட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கார் பார்க்க முடியும். TN 69 AR 2257 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர், டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 4,45,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலா கார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.